தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடைய வணக்கம். நான் உங்க அண்ணாச்சி பேசுறேன். இன்றைய தினம் காந்தி ஜெயந்தி, தேசபிதா மகாத்மா காந்தி பிறந்த நாள். தேசிய சுதேசி எளிமையின் சிகரம் முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிறந்த தினம். வாழ்நாளெல்லாம் சுதேசியை கொள்கையை கடைபிடித்து செயல்பட்டு வந்த தமிழக முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் மறைந்த தினம். சுதேசி பிறந்த தினங்களும் இறந்த தினமும் ஒரே நாளில் வருகிறது. அதுதான் அக்டோபர் 2. நமது இந்திய நாட்டின் விடுதலைக்கு அகிம்சை வழியை தேர்ந்தெடுத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். எளிமையான கோலம், அகிம்சைக்கு வந்த இடர்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு வாழ்நாளெல்லாம் அகிம்சையை கடைபிடித்தார். விட்டு கொடுத்து வாழ்ந்தார். விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்று போதனை செய்தார். அவர் வழியை தான் பின்பற்றினார் மறைந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். இந்த உலகமே அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திட ரஷ்யா தாப்கன் இருந்தார். மறுநாள் மறைந்தார்கள். அவர் மரணத்தில் கூட மர்மம் இருக்கிறது என்பதை செய்திகள் வலம் வந்தாலும் அதற்கு விடை நமக்கு கிடைக்கவில்லை. காமராஜர் மறந்த தினம். காமராஜரை போல, நமது பிரதமரை போல, மறைந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களைப் போல தலைவர்கள் வாழ முடியுமா என்பதே ஒரு வியப்பு தான். தனது பிரதமர் பதவி போனவுடன் வாடகை வீட்டில் தான் குடியிருக்காரு. அரசாங்கத்தை காரை பயன்படுத்தல, வாடகை காரில் வீட்டுக்கு போறாரு.
அப்படி கொள்கை பிடிப்போடு வாழ்ந்த தலைவர்கள் எல்லாம் நமது இந்திய தேசத்தில் இருந்தார்கள், இருக்கிறார்கள். இருந்தவர்களையும் நாம் பாராட்டவில்லை, நினைப்பதில்லை. இருப்பவர்களையும் நாம் பாராட்டுவதில்லை. அந்த களத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி தான் நமக்கு தெரியும், எனக்கு தெரிந்தது. எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் இந்த சமுதாய நலன் என்ற எண்ணத்திலே செயல்பட்டார்கள். தனது 9 ஆண்டு கால முதலமைச்சர் பதவியை எதற்கெல்லாம் பயன்படுத்தினார்கள். அணைக்கட்டுகள், நீர்த்தேக்கங்கள், தொழிற்சாலைகள். மறையும் போது 135 ரூபாயோடு மறைகிறார். 4 கதர் வேஷ்டி, 4 கதர் சட்டை. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைய அரசியல் களம் அதை நமக்கு நினைவூட்டுகிறது. அதுதானே ஒரு அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் நினைக்கின்ற பொழுது இது ஒரு கனவா என்று கூட நினைக்கும். இப்படியெல்லாமா வாழ்ந்திருப்பார்கள் என்று நினைக்க தோன்றும். வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். அவர்களை நாம் நினைக்க வேண்டும், அவ்வளவுதான். இப்போ எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் கூட நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் யாராவது திறமையோடு செயல்பட்டால் அவர்களை இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன். அதனாலதான் பல தலைவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். சில தலைவர்களை என்னுடைய வரலாற்றையே மறைத்து பதிவிடுவார்கள். நான் ஒருத்தன் இருந்தேங்கிறதே இந்த உலகத்துக்கு சொல்வதற்கு கூச்சப்படுவார்கள், இல்லை மறைப்பார்கள். நானும் அதை கடந்து விடுவேன். அதை கவனத்தில் கொண்டு நமது தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை நிர்வாகிகள் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்று இருப்பவர் நாளை இல்லை, ஆனால் இருந்தவர் இறக்கும் வரை என்ன செய்தார்? வாழ்க்கை என்பது சாகாவரமாக இருக்க வேண்டும். உடல் மண்ணில் மறைந்தாலும் அவர் புகழ் மறையவே கூடாது. அதை கவனத்தில் கொண்டு நாம் செயல்படுவோம். முடிந்த அளவிற்கு நல்லதை செய்வோம். அடுத்தவருக்கு துரோகமே செய்யாதீர்கள். ஆமா, துரோகம் செய்யாதீருங்க, அது ஒண்ணு போதும். வளர்பவர்களை நாம் தூக்கி விட்டாலும், இந்த சமுதாயத்திற்கு நல்லது செய்பவர்களை நாம் போற்றாவிட்டாலும் தூற்றாமல் இருக்க வேண்டும்.
அவர்கள் செயல்பாட்டில் ஒரு பொறாமை எண்ணம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு கட்டமைப்பு இயக்கத்தை அதற்கு வலு சேர்ப்பதற்கு உழைக்க வேண்டுமே ஒழிய அந்த கட்டமைப்பை குலைப்பதற்கு உழைத்தால் சமுதாயம் உங்களை புறக்கணித்து விடும் என்பதை கவனத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதை இன்றைய உறுதி தினமாக காந்தி பிறந்த நாள், லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள், பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள், இந்த நினைவை நாளில் இதை உறுதியாக ஏற்போம். வாழ்க்கையில் நேர்மை, சொல்லில் உண்மை, செயலில் உறுதி கொள்கையோடு செயல்படுவோம் என்று மக்களுக்காக அண்ணாச்சி முத்துக்குமார். நன்றி, வணக்கம்.